மகராஜ் அவர்கள்.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. மேடையில் வீற்றிருக்கும் துறவியர் பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஹிந்து தர்ம வித்யாபீடம் வெள்ளிமலை ஆண்டறிக்கை. ஓம். இன்றைய விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கங்கள். சுவாமி vivekananda ரின் அருளாணை அடிப்படையாக கொண்டு நிலையான திட்டங்களுடன் ஹிந்து தர்ம வித்யாபீடம் செயல்பட்டு அபார சாதனை படைத்து வருகின்றது. இளம் சிறார்கள் முதல் பெரியோர்கள் வரை அனைவருக்கும் பாகுபாடின்றி முறையான சமய போதனைகள் நல்குவதன் மூலம் இன்றைய தலைமுறையை பாதித்துள்ள எல்லா தீமைகளையும் வென்று தெய்வ தேசபக்தியும் ஒழுக்கமும் தியாக உள்ளமும் திறமையும் வாய்ந்த புதிய தலைமுறையை உருவாக்க முடியும் என்று ஹிந்து தர்ம வித்யாபீடம் உறுதியளிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சமய வகுப்பிற்கான பாடத்திட்டங்கள் வகுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் பொதுத் தேர்வுகள் நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் அளிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஹிந்து தர்ம வித்யாபீடம் பதிவு செய்யப்பட்டது. அது முதல் பாடத்திட்டங்கள் மேலும் திருத்தி அமைக்கப்பட்டு தற்பொழுது மழலை நிலை அரும்பு, மழலை நிலை மலர், தொடக்க நிலை, இளநிலை, வளர்நிலை, உயர்நிலை, முதுநிலை என்னும் ஏழு நிலைகளில் பயிற்சி அளித்து வருகின்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒன்றியங்கள் மற்றும் மண்டல் அளவிலான சமய வகுப்பு மாணவர் மாநாடுகள் நடைபெறுகின்றன. சென்னை மாநகரத்திலும் சமய வகுப்பு மாணவர் மாநாடு நடைபெறுகின்றது. ஆண்டு விழாக்களில் முஞ்சரி ஒன்றியத்தில் நூற்றி மூன்று சமய வகுப்புகளிலிருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர்களும், மேல்புறம் ஒன்றியத்தில் எழுபத்தி எட்டு சமய வகுப்புகளிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது பேர்களும், வள்ளியூர் ஒன்றியத்தில் பதினாலு சமய வகுப்புகளில் இருந்து எழுநூறு பேர்களும், திருவட்டாறு ஒன்றியத்தில் முப்பத்தைந்து சமய வகுப்புகளிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி எண்பது பேர்களும், குருந்தன்கோடு ஒன்றியத்தில் ஐம்பத்தி நான்கு சமய வகுப்புகளிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர்களும், கிள்ளியூர் ஒன்றியத்தில் எழுபத்தி ஒரு சமய வகுப்புகளிலிருந்து அறுநூறு பேர்களும் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஊர்கோவில்களில் நடத்தப்படும் திருவிளக்கு பூஜைகளை நடத்துவதற்கான பயிற்சிகளும் ஹிந்து தர்ம வித்யாபீடத்தால் அளிக்கப்பட்டு வருகின்றது. இதில் இருநூத்தி தொண்ணூத்தோரு ஊர்களிலிருந்து அறுநூத்தி நாற்பத்தி நான்கு பேர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர்.
தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சமய வகுப்புகளில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆசிரியர்களும், சென்னை பெருநகரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் எழுபத்தி மூன்று சமய வகுப்புகளில் எழுபத்தி ரெண்டு ஆசிரியர்களும், வேலூர் மாவட்டத்தில் ஐந்து சமய வகுப்புகளில் பதினைந்து ஆசிரியர்களும், கோவை மாவட்டத்தில் ஒன்பது சமய வகுப்புகளில் பத்து ஆசிரியர்களும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரண்டு சமய வகுப்புகளில் ஐந்து ஆசிரியர்களும், திருநெல்வேலி மாவட்டத்தில் பதினாறு சமய வகுப்புகளில் நூற்றி மூன்று ஆசிரியர்களும் என தமிழகத்தில் மொத்தம் ஆயிரத்தி ஐம்பத்தொன்பது சமய வகுப்புகளில் நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு ஆசிரியர்களும், கேரள மாநிலத்தில் பன்னிரண்டு சமய வகுப்புகளில் ஐம்பத்தி நாலு ஆசிரியர்களும் தன்னலம் கருதாது சேவை செய்து வருகின்றனர். தமிழகத்தில் ஐம்பதாயிரத்தி நூறு மாணவர்களும் கேரள மாநிலத்தில் நானூற்றி எண்பது மாணவர்களும் என ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பது மாணவர்கள் வாரந்தோறும் சமய கல்வி பெறுகின்றனர். ஒவ்வொரு மாதமும் ஒன்றிய ஆசிரியர் பயிற்சி முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் மாணவர்களுக்கு கோடைகால பயிற்சி முகாம்களும் நடைபெறுகின்றன. இப்புனித நன்னாளில் இந்து தர்ம வித்யாபீடம் சென்ற ஆண்டு ஆற்றியுள்ள பணிகளை நிறைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். இவ்வாண்டு தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தேர்வு மையங்களில் பதினையாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று மாணவர்களும், திருநெல்வேலி மாவட்டத்தில் பதினான்கு தேர்வு மையங்களில் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது மாணவர்களும், சென்னை பெருநகரில் மூன்று தேர்வு மையங்களில் ஆய நூற்றி இருபத்தி மூன்று மாணவர்களும், கேரள மாநிலத்தில் இரண்டு தேர்வு மையங்களில் நூற்றி இருபத்தொன்பது மாணவர்களும் சமய தேர்வு எழுதியுள்ளனர். ஆக மொத்தம் இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு தேர்வு மையங்களில் பதினையாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு மாணவர்கள் இவ்வாண்டு இந்து தர்ம வித்யாபீடத்தில் சமய தேர்வு எழுதியுள்ளனர். இவ்வாண்டு முதுநிலையில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் தேர்வு எழுதியதில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பது பேர்களும் சென்னையைச் சேர்ந்த ஒருவரும் என ஐம்பது பேர் இன்றைய தினம் வித்யாஜோதி பட்டம் பெறுகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை எண்ணூற்றி முப்பத்தி நாலு பேர் வித்யாஜோதி பட்டமும் இரண்டு பேர் வித்யாபூஷன் பட்டமும் பெற்றுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி பத்தொன்பது அன்று வித்யாஜோதிகள் குடும்ப சங்கம நிகழ்ச்சி வெள்ளிமலை ஸ்ரீ விவேகானந்த ஆசிரமத்தில் வித்யாஜோதிகள் சேவா சங்கம் சார்பில் நடை நடத்தப்பெற்றது. இதில் முன்னூற்றி அறுபது பேர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று அறுநூத்தி நாற்பத்தி ஒரு சமய வகுப்புகளிலிருந்து குழந்தைகளை ஒருங்கிணைத்து ஊர்வலங்கள் நடத்தப்பட்டு குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துர்காஷ்டமி அன்று மாவட்டம் முழுவதும் பல்வேறு ஊர்களில் மகளிர் தினம் கொண்டாடப்பெற்றது. அன்றைய தினம் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று ஊர்களில் ஒரே நேரத்தில் திருவிளக்கு பூஜை நடத்தப்பட்டது. அதில் பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு தாய்மார்கள் கலந்து கொண்டார்கள்.
மகளிர் தினத்தன்று கோலப் போட்டியும் நாமம் எழுதும் போட்டியும் மகளிர் மாநாடும் நடைபெற்றன. சமய வகுப்பு நடைபெறும் ஒவ்வொரு ஆலயத்திலும் வித்யாரம்பம் எனப்படும் ஏடு தொடங்குதல் நிகழ்ச்சி விஜயதசமி அன்று வித்யாதினமாக நடத்தப்பட்டு வருகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜயத விஜயதசமி அன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு சமய வகுப்புகளில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்து சிறார்களுக்கு வித்யாரம்பம் செய்யப்பட்டது. இதுபோல் சமய வகுப்பு நடைபெறும் அனைத்து மாவட்டங்களிலும் வித்யாரம்ப நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகம் மற்றும் கேரள மாநிலத்தில் வீடுகள் தோறும் கூட்டு பிரார்த்தனையும் முக்கிய நிகழ்வுகளின் போது தேவைக்கு ஏற்ப மங்கள பிரார்த்தனையும் ஆத்மசாந்தி பிரார்த்தனையும் நடைபெறுகின்றன. சென்னையில் இந்து தர்ம வித்யாபீடத்தின் மூலம் ஸ்ரீ டிவியின் ஏற்பாட்டில் பதினேழு வித்யாபீட ஆசிரியர்கள் இருபத்தொரு சமய வகுப்புகளை நடத்துகின்றனர். இவ்வகுப்புகளில் இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் சமய கல்வி பெறுகின்றனர். சமய வகுப்பு மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இன்றைய தினம் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலுள்ள பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. வேதமுரசு எனும் மாத பத்திரிகை ஆன்மீக செய்திகளை தாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் வெளிவருகின்றது. இதற்கான ஓராண்டு சந்தா ரூபாய் நூறு, பன்னிரண்டு ஆண்டு சந்தா ரூபாய் ஆயிரம். அன்பர்கள் சந்தாதாரராகி ஆதரவு நல்க வேண்டுகிறோம். இதுவரை இந்து தர்ம வித்யாபீட்டம் சார்பில் தமிழ், மலையாளம் மற்றும் ஆங்கில மொழிகளில் எழுபத்தி மூன்று புத்தகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. நம்மில் ஆன்மீக சக்தியை அதிகரிக்க ஓம் ramakrishna நாமம் எழுதும் யஜ்ஞம் நடைபெறுகின்றது. ஆண்டுதோறும் நாமம் எழுதும் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் ஸ்ரீ விவேகானந்த ஆசிரமத்தில் நடைபெறும் மூவர் ஜெயந்தி விழாவில் பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இந்து தர்ம வித்யாபீட ஆசிரியர்களுக்கு இந்து தர்ம வித்யாபீட சமய வகுப்புக்கு அடிகோலிய தவத்திரு சுவாமி மதுரானந்தஜி மகராஜ் அவர்கள் நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் Sri Ramakrishna Seva Sangam என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. இதன் மூலம் கல்வி, திருமணம், மருத்துவ உதவிகள் என பல உதவிகள் வழங்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் கல்வி உதவி தொகையாக ரூபாய் பத்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் நாற்பத்தி எட்டாயிரமும், மருத்துவ உதவியாக ரூபாய் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தோராயிரமும், திருமண உதவியாக நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயும், பிற உதவிகளாக தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் என மொத்தம் இருபத்தோரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் நிதி உதவியாக வழங்கப்பட்டது. இதேபோல் இந்து தர்ம வித்யாபீட்டம் சார்பில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாயும், ஸ்ரீ விவேகானந்த ஆசிரமம் சார்பில் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாயும் நிதி உதவிகள் வழங்கப்பட்டன. பள்ளி மாணவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் மதிப்பிலான நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இந்து தர்ம வித்யாபீடத்தின் பாட புத்தகங்கள் grade one, two, three, four and five என ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் கிரேடு ஃபோர் அண்ட் ஃபைவுக்காக துணை நூல்களாக the nation builders one and two ஆகிய ஆங்கில நூல்களும் வெளியிடப்பட்டுள்ளன. சமய வகுப்பு ஆசிரியர்களுக்கான அடையாள அட்டை கொடுப்பதற்காக சிறப்பு ஆசிரியர் பயிற்சி முகாம்கள் டிசம்பர் எட்டாம் தேதியும் ஜூன் பதினைந்தாம் தேதி ஆகிய இரு தினங்களில் நடத்தப்பட்டன. இதில் எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். ஹிந்து தர்ம வித்யாபீட அமைப்பாளர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தினங்களில் நடைபெற்றது. ஹிந்து தர்ம வித்யாபீட பணிகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வரும் ஹிந்து இயக்கங்களுக்கும் ஹிந்து நிறுவன நிர்வாகியர்களுக்கும் மற்றும் பெரியோர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஹிந்து தர்ம வித்யாபீடத்தின் இப்புனித பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு இறையருள் பெற அனைத்து ஹிந்து பெருமக்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். ஹரி ஓம்.